அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்திய குரலுடைய அறிவோம் தெளிவோம் நிகழ்ச்சி மூலமாக அறியவும் தெளியவும் போகிறது என்னடன்னு கேட்டால், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அறிவோம் தெளிவோம் நிகழ்ச்சி மூலமாக அறியவும் தெளியவும் போகிறது, நேத்தைக்கு அல்லது முந்தா நாளைக்கு அப்படி ஓரிரு நாட்களுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியிலிருந்து 2 பேரை நம்மளுடைய சிபிஐ கைது பண்ணியிருக்கு. அதுக்கான காரணமும் அது ஏன், அது நமக்கு என்னெல்லாம் பாடங்களை சொல்லித்தருது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல உள்ள பாடம் என்னடன்னா, காதல் என்கிறது வந்து எந்த அளவு ஆழமானது, நம்ம எந்த அளவு அதை நம்பலாங்கிறத காதலனும் காதலியும் புரிஞ்சிருக்கணும் அப்படின்னு ஒன்று. ரெண்டாவது என்னடான்னா, நமக்கு யாராவது உதவுறதுக்குன்னு ஓடோடி வந்து நமக்கு எந்த முகப்பழக்கம் இல்லாதவங்க உதவ வரும்போது அவங்க யாருங்கிறதையும் அவங்களுக்கு ஒரு எல்லை இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறது. மூணாவது, இறைவன், அதாவது நம்ம எங்கே தவறும் தப்பும் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு எவ்வளவு புத்திசாலித்தனமாக நம்ம எல்லா நகர்வுகளையும் செஞ்சால் கூட இறைவன் எங்கேயாவது ஒரு கையெழுத்து போட்டு வச்சிருப்பான், நமக்கான தண்டனை அது தேடி வரும் என்கிறது தான். நாலாவது, மனசாட்சியை என்னைக்காவது கொன்னாலும் ஒரு நாளும் அவன் வந்து நிம்மதியாக அந்த வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்க முடியாது என்கிறதையும் இதை நிரூபிக்கிறது தான் இந்த நிகழ்வு. என்னன்னு பார்ப்போம். இதில் வந்து பேர்களோ இல்லை மற்ற விஷயங்களோ எல்லாம் பற்றி நாங்கள் வந்து சொல்ல விரும்பலை. நீங்களே ஒருவேளை பத்திரிகை செய்தி மூலமாக ஒருவேளை இதை வந்து சாதாரணமாக ஒரு செய்தி மாதிரி கடந்து போயிருக்கலாம். இருந்தாலும் நம்ம வந்து இது ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வுங்கிறதுனால சொல்கிறோம். அதானது 19 வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 2006 பிப்ரவரியில் நடந்த ஒரு நிகழ்வு. அதானது ஒரு இராணுவ வீரன் விடுப்புக்கு வீட்டுக்கு வர்றாரு. விடுப்புக்கு வீட்டுக்கு வந்தவர் வீட்டில் இருக்கிற அந்த யௌவனம், அதாவது அந்த இளமை பருவத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய வீட்டுடைய பக்கத்தில் இருக்கிற ஒரு பொண்ணை வந்து காதலிக்கிறாரு. காதலிக்கிறாரா இல்லை காமிக்கிறாரான்னு தெரியல, காமம் கலந்த பார்வை பார்க்குறாரான்னு தெரியல. ஆனால் இருவரும் உடல் அளவில் சேர்ந்ததுனால அந்த பெண்ணு கர்ப்பிணி ஆகுறா. கர்ப்பிணி ஆகிறத தான் ஒரு கர்ப்பிணிங்கிறத வந்து சொல்கிறார் அந்த இராணுவ வீரன்ட்ட. ஆனால் அந்த பையன் வந்து இல்லை நீ மாத்திரை எல்லாம் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு விடுப்பு முடித்து அவன் வந்து வேலைக்கும் போயிட்டான். ஆனால் அவன் வேலைக்கு போய் கொஞ்ச நாள் ஆகும்போது இங்கே வந்து கரு வளர்ந்து இந்த லேடி வந்து முழு கர்ப்பிணி ஆயிடுறா. அப்போ இவன் சொல்கிறான், நான் கர்ப்பிணி ஆயிட்டேன், எனக்கு வந்து இப்போ டெலிவரி நாள் நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னு அவனுக்கு தகவல் கடிதம் மூலமாக தெரிவிக்கிறான். அவன் என்ன பண்ணுறான், அவனுடைய கூட இருக்கிற ஒரு நண்பன் அப்பா விடுப்புக்கு வர்றான். ஏன்னா இவனுக்கு அப்போ விடுப்பெடுத்து வர்றதுக்குள்ள வசதி கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவன் என்ன பண்ணுறான், நண்பன் ராஜேஷை வந்து அனுப்புகிறான். அவனுடைய பேர் ராஜேஷ்னு சொல்கிறாங்க, அனில்குமார்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ராஜேஷ் என்ன பண்ணுறான், விடுப்பெடுத்து வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வர்றவன் என்ன, நண்பனுடைய டார்கெட் இல்லைன்னா நண்பன் என்ன கொடுத்தானோ அதை ஏற்றுக்கிட்டு ஒத்துக்கிட்டு வர்றான். வந்து இந்த பெண்ணுடைய வீடை தேடி பிடிக்கிறான். அப்போ பார்த்தபோது அந்த பெண் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி டெலிவரிக்காக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. அப்போ இவன் வந்து தானாகவே வந்து அந்த பெண்ணும் அந்த பெண்ணோட அம்மாவும் மட்டும்தான் உண்டு, வேறு யாரும் அந்த பெண்ணுக்கு கிடையாதுங்கிறதும் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அப்போது அந்த பொண்ணுக்கு வந்து யாருமே ஆதரவு இல்லாமல் ரொம்ப கொஞ்சம் வறுமையான ஃபேமிலின்னு நினைக்கிறோம். அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து உதவுறதுக்கு இவனை தானாகவே பைசா செலவு பண்ணுறது, பொருட்கள் வாங்கிட்டு கொடுக்குறது, ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு ஏதோ முகம் தெரியாத ஒரு நபருக்கு நான் வந்து உதவுற மாதிரி அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி இந்த பையன் வந்து பண்ண ஆரம்பிக்கிறார் இந்த இராணுவ வீரர். அப்போது அவங்களும் வந்து சரி ஏதோ தெய்வமாக ஒருத்தனை அனுப்பியிருப்பான் போல இருக்குது அப்படின்னு அவங்களும் நம்பி என்ன பண்ணுறாங்க, எல்லா உதவிகளும் இவன்கிட்ட இருந்து வாங்குறாங்க. இவன் மருந்து வாங்கி கொடுக்குறதுலேருந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறதுலேருந்து எல்லா உதவிகளும் இந்த அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் செஞ்சிட்ருக்கிறான். பிறகு அப்படியே குழந்தையும் பிறந்துச்சு. அப்போ வந்துலாம் டெய்லி வர்றதும் பார்க்குறதும் வைக்கிறதும் ஹெல்ப் பண்ணுறதும் எல்லா உதவிகளும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அப்படி இவன் மேலே ஒரு பெரிய நம்பிக்கையே அவங்களுக்கு வந்துருச்சு. அப்படி குழந்தை பிறந்து 15வது 16வது நாள் ஆகும்போது அந்த குழந்தை அம்மாவை எல்லாத்தையும் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. டிஸ்சார்ஜ் பண்ணி அந்த பெண்ணோட வீட்டுக்கு போயிடுறாங்க. இவன் அப்போ வீட்லேயும் போய் சின்ன உதவிகளெல்லாம் பண்ணி கொடுக்குறான். அப்போது சம்மந்தப்பட்ட ஒரு நாளில் ஒரு 16வது குழந்தை பிறந்து 16வது 17வது நாளில் இவன் வந்து வீட்டுக்கு போகிறான். அப்போ அந்த அம்மா வந்து எங்கேயோ இப்போ அந்த குழந்தையும் அந்த பெத்த பெண்ணையும் குழந்தைகளையும் வச்சுட்டு கடைக்கு ஏதோ போகிறதுக்கோ வெளியே போகிறதுக்கு இதை தயாராகிட்டு இருக்கிறாங்க. சரி நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லிட்டு இவன் வீட்டுக்கு வந்தவன் அந்த அவங்க வர்றதுக்குள்ளே அந்த பிள்ளைங்களுடையும் அந்த பெண்ணோடையும் கழுத்தை அறுத்து கொலை பண்ணுறான். அதாவது 3 கொலை, அந்த அம்மாவையும் பிள்ளை பெற்றவங்களும், அந்த பாட்டி மட்டும் தப்பிடுறாங்க. கழுத்தை அறுத்து கொலை பண்ணிட்டு எஸ்கேப் ஆனவனை பிறகு இவங்களால் கண்டுபிடிக்கவே முடியல. இவன் யார், எங்கேருந்து வந்தான், என்ன ஏது, எந்த தகவலும் இந்த பாட்டிக்கு தெரியாது. இந்த பெண்ணும் இறந்துட்டாங்க, இந்த 2 பிள்ளைங்களும் இறந்துட்டாங்க. பிறகு போலீஸ் எல்லாம் விசாரித்து விசாரித்து நிறைய பார்த்தாங்க. பிறகு நிறைய பார்த்துட்டு ஒன்றும் இது பண்ணலை, கமிஷனராலெல்லாம் பதில் சொல்ல முடியல. பிறகு இந்த கேஸு முதல்ல சாதாரண போலீஸ் விசாரித்தாங்க, அடுத்து கிரைம் பிரான்ச்சுக்கு போச்சு, கிரைம் பிரான்ச்சிலேருந்து சிபிஐக்கு போச்சு, சிபிஐலேருந்து ஆளையும் கண்டுபிடிக்கல, ஆள் எங்கேன்னே தெரியலைங்கிற. ஏன்னா இந்த கிரைம் பிரான்ச்சில் ஒரு செஞ்ச ஒரு மிஸ்டேக் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க வந்து மிலிட்ரியில் அந்த பையன் இருக்கிறான் அப்படின்னெல்லாம் விசாரித்து இவங்களுக்கு ஓரளவு என்ன பண்ணியிருக்காங்க, கடவுள் எங்கேயாவது ஒரு கையொப்பம் போட்டிருப்பாருன்னு சொன்னோம் இல்லையா. இந்த இவன் கொலை பண்ணிட்டு போயிட்டான், அந்த அம்மாவும் வீட்டில் இல்லை, வந்தாங்க, விசாரித்தாங்க, எடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க, போலீஸால் கண்டுபிடிக்க முடியல. அடுத்து கிரைம் பிரான்ச்சுக்கு மாற்றினாங்க. கிரைம் பிரான்ச் வந்தப்போ கிரைம் பிரான்ச்சுக்கு ஒரு தகவல் கிடைக்கிது. எப்படின்னா அவங்க தான் இறைவன் கையொப்பமிட்டிருப்பாருன்னு சொல்கிறது. அதாவது என்ன பண்ணியிருக்கான்னா, இவன் இந்த குழந்தை இந்த இதில் கொல்றதுக்கு முன்னாடி ஒரு பைக் வாங்கியிருக்கான். அந்த பைக்கு வாங்கும்போது அதுக்கு ஒரு 16,000 ரூபா கொஞ்சம் காசு தேவைப்பட்டிருக்கு. அந்த காசை போய் இவன் ஒரு ஏடிஎம்மில் போய் எடுத்திருக்கான். அது ஒரு சாட்சி மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அதில் இன்னொரு விஷயம் என்னடான்னா, இவன் இந்த பைக்கோட ஆர்சி புக்கை இந்த கொலை பண்ண வந்த இடத்துல தெரியாமல் தவற விட்டான். அந்த ஆர்சி புக்கு அங்கே இருந்துச்சு. அப்போ இந்த ஆர்சி புக்கை எடுத்து பார்த்தவங்க இந்த ஆர்சி புக்கில் இருக்கிற அட்ரஸுக்கு போய் விசாரிச்சப்போ அவன் இப்படி ஒரு நபர் வந்து வாங்கிட்டு போனார் என்னோடய வண்டியை அப்படின்னு அந்த சொல்லியிருக்காரு. அப்போ செகண்ட் ஹேண்ட் வண்டி தான் வாங்கியிருக்கான். அப்போ அந்த வண்டியை வாங்கியிருக்கான் அப்படின்னு சொன்னதும் அது மூலமாக விசாரிச்சப்போ அந்த ராஜேஷுங்கிற நண்பர் பையனுக்கும் அந்த பெண்ணை ஏற்கனவே கர்ப்பமாக்கின அந்த நபர் இராணுவ வீரருக்கும் 2 பேருக்கும் தொடர்பு இருக்குது, இவங்க 2 பேரும் ஃப்ரெண்டுங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சது இவங்க வந்து தகவல் இராணுவத்துக்கு கொடுக்குறாங்க. இராணுவம் தான் அவங்க என்ன பண்ணாங்க, நீ வீட்டுக்கு போ, ஊருக்கு போ, உன்னை ஊரில் இருந்து ஒரு சின்ன இன்ஃபர்ம் இது இருக்குது அப்படின்னு அனுப்பி விடுறாங்க. அப்போ அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. இதில் போலீஸ் செஞ்ச மிகப்பெரிய தப்பு என்னடான்னா, அவங்கள அங்கே போய் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். அங்கே போய் அரெஸ்ட் பண்ணாமல் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்கேருந்து தகவல் கொடுத்து அவனை ஊருக்கு அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அவன் என்ன பண்ணான், டெல்லியில் வந்ததும் எஸ்கேப் ஆகிட்டான். அவன் கூட அவன் மட்டும் எஸ்கேப் ஆகலை, ஏற்கனவே அவனுடைய நண்பன் இங்கேருந்து ஊரில் இருந்து எஸ்கேப்பு. இவங்க ரெண்டு பேருமா போய் என்ன பண்ணியிருக்காங்க, பாண்டிச்சேரியில் போய் பேரை எல்லாம் மாற்றி ஒரு பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பித்து நல்ல பிஸ்னஸ் பண்ணி நல்ல பெரிய அளவில் மட்டும் இல்லை, என்னடான்னா ஒரு வெறும் ரெண்டு ஆசிரியர்களை கல்யாணம் பண்ணி, அதாவது ஆசிரியர் வேலை பார்க்குற ரெண்டு பொம்பளைங்களை கல்யாணமும் பண்ணி 18 வருஷம் சந்தோஷமாக வாழ்ந்திருக்காங்க. இவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு சிபிஐயால் கண்டுபிடிக்க முடியல. அதாவது கிரைம் பிரான்ச்சிலேருந்து சிபிஐக்கு போன வழக்குனால சிபிஐயும் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாமல் துளாவிட்டு அப்படியே 10ல் 1 11 ஒரு கேஸ் இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் சமீபத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்பத்தகுந்த வட்டாரத்திலேருந்து சிபிஐக்கு ஒரு தகவல் போயிருக்கு, இவங்க இந்த இடத்துல இப்படி இருக்கிறாங்க, இவங்களுடைய பேர் இது, இப்போ புது பேரில் புது இடத்துல புது தகவலோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் சிபிஐ போய் அதை விசாரித்து எடுத்து இப்போ கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. இனி இந்த வழக்கு எந்த அளவுக்கு வெற்றி பெறும், இந்த வழக்கில் எவ்வளவு இவங்களுக்கு சாட்சிகளும் ஆதாரங்களும் வைக்கப்படும் அப்படின்னெல்லாம் தெரியல. ஆனால் இருந்தாலும் தற்சமயம் கைது பண்ணப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷம். இதில் நம்ம பெரிய கவனிக்க வேண்டிய 2-3 விஷயங்கள். முதல்ல சொன்ன மாதிரி, நம்மளை ஒரு ஆள் நேசிக்கிறாங்க, காதலிக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஆணானாலும் சரி அது பெண்ணானாலும் சரி, முதல்ல நம்மளை அவங்க உண்மையாகவே நேசிக்கிறாங்களா, உண்மையாகவே அவங்க நம்மளை விரும்புகிறாங்களான்னு நினைக்கும் ஒன்று, அதை வந்து கட்டாயம் அதை வந்து உறுதிப்படுத்திக்கணும். ஜஸ்ட்டு அவங்க ஒரு உடல் தேவைகளுக்காக வர்றாங்களா இல்லை உண்மையான காதலுக்காக வர்றாங்களான்னு அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அதை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு இல்லை அப்படின்னா அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விலகி போயிடணும். இதே இடத்துல இப்போ ஒரு பெண்ணாக இருந்தால் கூட அவன் வந்து தேவையில்லாமல் என்ன நேசி நேசின்னு பின்னாடி அலைய ஆரம்பித்தா அவளும் இதே மாதிரி வேற ஒரு காதலன் கூட சேர்ந்து வேறு ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே காதல் வந்து உண்மையான இருக்கிறதாங்கிறது ரெண்டு பேரும் பரஸ்பரம் உறுதிப்படுத்திக்கணும். அதுக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடியான உறவுகளில் பல இழப்புகளை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். அதுக்கு தயாராக இருந்தால் அதுக்கு தயாராகணும். அதாவது அதை வந்து ஈஸியாக எடுத்துக்க முடிஞ்சுன்னா தயாராகிடணும். இல்லை அதை ஒரு கௌரவமாக எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது கல்யாணத்துக்கு பிறகு தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். இன்றைக்கி அப்படி தான் சொல்ல முடியும். அப்படி பண்ணாத இப்படி செய்யாதேன்னு சொல்கிறத விட இதுதான், அதை கௌரவமாக எடுக்கிறவங்களா இருந்தால் கல்யாணத்துக்கு பிறகு தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு பொறுமை காக்கணும். இல்லை அதை நான் வந்து ஒரு ஈஸியாக எடுத்துக்கிற ஆள் தான் அப்படின்னா உங்களுடைய விருப்பம். ஆனால் இங்கே வந்து இந்த பொண்ணு கௌரவமாக எடுத்தால், ஆனால் அவன் அதை கௌரவமாக எடுக்கலை, அவனுடைய காதலும் ஆழமாக இல்லை, அதனால தான் அவன் கொல்றதுக்கு நண்பனை அனுப்பி வச்சான். நண்பனும் என்ன யோசிச்சிருக்கணும், நம்ம என்ன பண்ண போகிறோம் என்ன செய்ய போகிறோங்கிற சேலையுடைய கௌரவத்தை அவன் தெரிஞ்சிருக்கணும்.
Welcome to Wondershare Virbo.
அந்த அதான கொல்ல ஆள் அனுப்புனவனும் அப்படின்னா அவனை விட மிக கொடூரமானவன் இந்த கொன்னவன்.
Just start typing your script to begin. Use Photo Magic to make your Welcome to Wondershare Virbo.
அவனுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருந்திருக்கணும். 17 நாட்களான ரெண்டு குழந்தைங்களையும் ஒரு பெண்ணையும் கொலை பண்ணிட்டு அவனுக்கு எப்படி பிறகு ஒரு கல்யாணம் பண்ணி குடும்பமாக வாழ முடியும், இல்லை வாழ அவனுக்கு தகுதி இருக்குது?
Just start typing your script to begin. Use Photo Magic.
எந்த விதத்துலேயும் கிடையாது. அவனை வந்து ரொம்ப கொடுமையாக கொல்லப்பட வேண்டிய ஒருத்தவன். ஆனால் இது வந்து எங்கே ஆரம்பிக்குதுன்னா புரியாதையும், அதாவது தன்னுடைய காதலுடைய ஆழத்தை எல்லாம் புரியாதவங்களால் வர்றது. இன்னொரு விஷயம் என்னடான்னா, யார் நமக்கு முகந்தெரியாதவங்க வந்து உதவுனாலோ சாடி விழுந்து ஐயோ ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ அவசரத்துக்கு ஒரு சில அந்தந்த நிமிடங்களில் ஓகே ஏற்றுக்கிறது பரவாயில்ல. ஆனால் அதை கண்டினியூட்டியாக தொடர்ந்து அவங்க நம்மளை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா கட்டாயம் அவங்க யார் என்ன ஏதுன்னு நம்ம தெரிய வேண்டியதும் அவங்களுடைய நடத்தைகளும் செயல்பாடுகள்லையும் ஏதாவது நமக்கு புரிய வேண்டியதும் தெரிய வேண்டியதும் இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா எந்த காரணமும் இல்லாமல் ஒரு ஆள் தொடர்ந்து உதவுறாருன்னா, திடீர்னு இப்போ எல்லாருமே உதவுவாங்க, மனிதாபிமானத்தில் திடீர்னு ஒரு சிக்கல் வரும்போது எல்லாரும் உதவுவாங்க. ஆனால் தொடர்ந்து ஒருத்தன் நம்மளை தொடர்ந்து வந்து முகந்தெரியாத ஒருத்தன் உதவுறான்னா அவன் எதுக்கு என்ன அவனுக்கு ஏதாவது உத்தேசம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். மட்டும் இல்லை, அதை ஒரு எல்லையோடு நிறுத்தணும். இல்லைப்பா நீ கிளம்பு, நானும் இப்போ வெளியே கிளம்புறேன், என் பொண்ணும் பிள்ளைங்களை மட்டும்தான் இருக்கிறாங்க, நீ வந்து நான் வந்ததுக்கப்புறம் வா. இல்லைன்னா அந்த பாட்டியும் இருந்திருக்கணும். சரி, பாட்டி இருந்தாலும் பாட்டியை காப்பாற்ற முடியுமாங்கிறது வேறு விஷயம், ஆனால் இருந்திருக்கணும். ஆனால் அவங்க பாட்டி வந்து ரொம்ப அதிகமாக அந்த பையனை நம்பினாங்க. இன்னொன்று என்னடான்னா, நம்ம என்ன தான் பிளான் போட்டு திட்டம் போட்டு பெரிய புத்திசாலித்தனமாக என்னமா பண்ணாலும் எங்கேயாவது கடவுள் ஒன்று வச்சுருப்பாருங்கிற மாதிரி அந்த ஆர்சி புக்கை அங்கே வச்சுருந்தாரு. ஆர்சி புக் வழியாக தான் பண்ணோம். ஏன்னா அன்னைக்கெல்லாம் சிசிடிவி கேமராயும் அது இதெல்லாம் எல்லா இடத்துலையும் பரவலாக எல்லாம் கிடையாது. மொபைல் எல்லாம் அவ்வளவு பிரபலமாக பரவலாக ஒன்றும் அவ்வளவு கிடையாது அந்த காலகட்டத்தில். ஏதோ அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா மொபைல் எல்லாம் வர ஆரம்பித்த காலகட்டமாக தான் இருந்திருக்கு. அந்த டைமில் தான் இங்கே இந்த இது நடந்ததுனால இது போன்ற தகவல் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. இருந்தாலும் கடவுள் எங்கேயாவது ஒரு இது வச்சிருப்பாருங்கிறதுக்கு இது ஒரு முக்கிய காரணம். இன்னொன்று, இவனை நம்பி தன்னை ஒப்படைச்ச அந்த பொண்ணு கூட சேர்ந்து வாழ்ந்திருந்தான்னா எவ்வளவோ சந்தோஷமாக வாழ்ந்திருக்கலாம், வாழ்க்கை இனிமையானதாக இருந்திருக்கும். ஆனால் அந்த பொண்ணையும் கொண்டு அந்த குழந்தைங்களையும் கொண்டுட்டு இவனும் சொகுசாக வாழலான்னு கிட்டத்தட்ட 17-18 வருஷம் வாழ்ந்ததை நினச்சா கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது, கடுப்பாக தான் தோணுது. இருந்தாலும் இனி உள்ள காலத்தை எப்படி அவனுக்கு கடக்க போகிறாருங்கிறது வந்து பொறுத்திருந்தான் பார்ப்போம். இனி வந்து அவனுடைய மனைவியோ பிள்ளைங்களோ கூட அவனை எந்த அளவுக்கு ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் போலீஸுக்கு இனி நிறைய வேலை இருக்குது. இருந்தாலும் இது ஒரு தகவலாக சொல்கிறதுக்கு என்னடான்னா, உதவ வர்றவங்களும் சரி காதலிக்க வர்றவங்களும் சரி நல்லா புரிஞ்சிக்க வேண்டியதும் உஷாராக வேண்டியதும் ஒரு விஷயம். அதே மாதிரி தவறுகள் பண்ண போகிறவங்களும் உஷாராக வேண்டியது. என்னதான் நம்ம திட்டம் போட்டு பண்ணாலும் கடவுள் நமக்காக ஒரு கொக்கி வச்சுருப்பார். அதனால் நம்ம வந்து தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி 1க்கு 9 தடவை யோசிச்சுட்டு அதை தவிர்க்கிறது புத்திசாலித்தனம்.
நட்பு என்கிற பேர்லையும் நண்பன் என்கிற பேர்லையும் போய் நண்பனையும் குழியில் போட்டு தானும் குழி வெட்டி அதுக்குள்ளே குதிக்கிற மாதிரி உள்ள வேலைகளை செய்யாமல் நண்பனுக்கு நம்ம எதுக்கு உதவுறோம், ஏன் உதவுறோம், நம்ம உதவுற உதவியுடைய பலன் என்னது, நம்ம என்ன உதவி தான் செய்கிறோங்கிறத பற்றியெல்லாம் நல்ல தீர்க்கமாக தெரிஞ்சு தீர்மானமாக முடிவு செஞ்சு உதவணுமே தவிர அது அவனுக்கும் நமக்கும் நன்மை தர்றதா இருக்கணுங்கிறதையும் உறுதி செஞ்சதுக்கப்புறம் செய்யணுமே ஒழிய இதே மாதிரி அவனையும் அழித்து நம்மளும் அழியக்கூடாது.
மனசாட்சிங்கிறத மனசாட்சியை விற்று நம்ம என்ன பண்ணினாலும் அது நம்மளை தேடி வரும், நம்மளை சேர்த்து கொல்லும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இது ஒரு பெரிய விஷயம். அதனால் நீதியும் நேர்மையும் தான் எப்போவுமே ஜெயிக்கும் என்ன புரிய வைக்கிறதுக்காகத்தான் இன்றைக்கி இதை சொன்னோம் இந்த அறிவோம் தெளிவோம்ல. சரி, இன்னொரு நிகழ்ச்சியோட மறுபடியும் சந்திப்போம்.